அன்பு தமிழ் மக்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது கோவை மாவட்டம் ஏர்போர்ட் அருகில் சிட்ரா அருகில் பூங்கா நகர் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஒரு 2 பெட்ரூம் ஹவுஸ் விற்பனைக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 1300 square feet 2 bedroom house கட்டப்பட்டிருக்கு. இது ஒரு நேரடி விற்பனை. இந்த விளம்பரத்தில் கொடுக்கப்பட்டுள்ள கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் செய்யலாம். இடம் மொத்தம் பார்த்தீங்கன்னா 4.5 சென்ட் இருக்குது. அதில் நீங்கள் 4 கார் பார்க் நிறுத்திக்கலாம். 2 தண்ணீர் சப்ளைகள் உள்ளது. இது கோவை கிழக்கு மண்டல கார்ப்பரேஷன் லிமிட்டுக்குள்ளே வருங்க. இந்த 2 பெட்ரூம் ரெண்டுமே அட்டாச்சுடுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு கட்டப்பட்டு 10-12 ஆண்டுகள் ஆகிவிட்டன. பட் நல்ல தரமான முறையில் கட்டப்பட்ட பொறியாளர்களை கொண்டு கட்டப்பட்டுள்ள அருமையான வீடு. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக இருக்குது. மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வேணாலும் கன்ஸ்ட்ரக்ஷன் செஞ்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அவங்க அந்த RCC framed structure அப்படிங்கிற மெத்தடில் லோடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுபோக 4 கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம். அந்த 1.5 சென்ட்டு பேலன்ஸ் இருக்கிறதுல அந்த கார் பார்க்கிங் ஸ்பேஸ் சொல்லப்படுது. அதில் நீங்கள் வேணாலும் இன்னும் 2 போர்ஷன் வேணாலும் கட்டிக்கலாம். இதனுடைய விலை 86 லட்சம். ஸோ நேரடியாக வந்து பாருங்கள், முடிவெடுங்க. நன்றி மக்களே. இது அதனுடைய வீட்டினுடைய ஒரு உண்மையான காணொளி. ஸோ இது அந்த 4 கார் பார்க்கிங் உண்டான ஸ்பேஸுங்க. இது பார்த்திங்கன்னா வீடு கிழக்கு வாசல் அமைப்பு கொண்டதுங்க. ஸோ இது வடக்கு வாசல் வேணாலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இது ஃபுல்லாகவே மறுபடியும் இப்போ ரீபெயிண்டிங் பண்ணி ஃபுல் ரெனோவேஷன் பண்ணி டைல் பாலிஷிங் ஃப்ளோரிங் எல்லாம் பண்ணி ரெடியாக இருக்குது. வந்து பாருங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.